வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னையில் செப்டம்பர் 13 பெரம்பூரில் நடைபெற்ற திண்ணை பிரச்சாரத்தில் பொய் வாக்குறுதிகள் போல் பொய் பிரச்சாரத்தை செய்து வரும் திமுகவை 2026 சட்டமன்ற தேர்தலில் விரட்டியடிக்க வேண்டும் என வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தெரிவித்தார். வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் பெரம்பூர் தெற்கு பகுதி பழனியாண்டவர் கோவில் தெரு பகுதியில் அதிமுக ஆட்சியின் 10 ஆண்டு கால சாதனைகளை விளக்கியும் திண்ணை பிரச்சாரம் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் டி சரவணன் தலைமையில் பகுதி கழக அவைத்தலைவர் CD Siva ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் மாரிமுத்து, பகுதி பிரதிநிதி உதயம் என் சீனிவாசன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh கலந்து கொண்டு வெகுஜன விரோத திமுக ஆட்சியின் 4.5 ஆண்டு வேதனைகளையும் அதிமுக ஆட்சியின் 10 ஆண்டுகால சாதனைகளை விளக்கியும் திண்ணை பிரச்சாரம் செய்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வீதி வீதியாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் வெகுஜன விரோத திமுக ஆட்சியை விரட்டி மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமைய அதிமுகவுக்கு ஆதரவு திரட்டினர். அப்போது மாவட்ட செயலாளர் RS Rajesh பேசிய போது, திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகளில் பொய் வாக்குறுதிகள் போல் பொய் பிரச்சாரத்தை தான் மக்களிடம் செய்து வருகிறது. மக்கள் பிரச்சனைகளை பற்றி கவலை இல்லாமல் தனது குடும்பத்தை மட்டுமே ஸ்டாலின் பாதுகாத்து வருகிறார். அடுத்த முதலமைச்சராக உதயநிதி, வருங்கால முதலமைச்சர் இன்பநிதி என கனவு காணும் ஸ்டாலின் எண்ணம் இனி தமிழக மக்களிடம் எடுபடாது எனவும் மக்கள் அதிமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என உறுதியோடு இருக்கின்றனர். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை விரட்டியடித்து எடப்பாடியார் ஆட்சி அமைய ஆதரவளிக்க வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள் T Y K Senthilkumar, N M Bhaskaran, M N Srinivasa Balaji, மா ஜெயப்பிரகாசம், கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணை செயலாளர் நேதாஜி கணேசன், கழக சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் MA Xavier மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஏ கணேசன், கே செல்வராணி, மு வெற்றிவேந்தன், டாக்டர் பவானி வெங்கடேசன், ஆ Selvaraj, C Ponnusamy, P J Bhaskar, Perambur M Sekar, Pasarai A S Harikrishnan, V Ponmudi, M K S Kalaiyarasan, Simpson Ramesh, ah Velmurugan, raw Jayapal, cyan Senthil, ப Elangovan, Jambuli V Balaji, SPV Premkumar, CD Siva, T Suresh, A Gajendran, T Franklin, Veera Maruthupandi, T Sridhar, TKP Annadurai, Deenadayalan, கோ ஜெய்சங்கர், தாமு என்கின்ற தாமோதரன், Sudhakar, Emmanuel, மா Kadalraj, C Madhavan, C Girija, Selvi, Vasanthi, Karna, Gomathi, Arun, Paramasivam, Ezhil, Das, T K Swamidas, S Das, N Charles, S Murugan, Santhosh Mary, Sathish, Maria, S Murugan, S G Saravanan, Jagadeesan, Chandrasekar, Kumar, Vetri, Kalidas, Jayachandran, Vivek, Iniyan, S Kennedy, Johnny Basha, Latha மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யவும்.